நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மட்டும் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். எபிசோடு வந்துட்டு நல்லாவே இருக்குது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு அன்பரசி இருக்காங்க இல்லையா, அவங்க அந்த போஸ்ட்மேன்ட்ட ஃபோன் பேசிகிட்டு இருக்க மாதிரி தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ஏமா எத்தனை டைமாக உனக்கு கால் பண்ணுறது, ஃபோனை எடுக்க மாட்டேங்கிற, அது மட்டும் கிடையாதும்மா, உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும், அதுக்கு தான் கால் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொல்லுங்கண்ணா, என் ஃபோன் கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அன்பு கேட்குறாங்க. அதுக்கு வந்துட்டு அவர் சொல்கிறாரு, உனக்கு எப்போவுமே வந்துட்டு ஒருத்தர் போஸ்டர் போடுவார்லம்மா, அவர் வந்துட்டு உங்கள் வீட்டில் தான் இருக்கார், நீங்கள் ரெண்டு பேரும் ஒரே வீட்டில் தாம்மா இருந்திருக்கீங்க, என்ன ஒரு கொடுமை பார்த்தியா, இவ்வளோ நாள் இருந்துட்டும் தெரியாமல் இருந்திருக்கீங்க, அவர் தாம்மா உனக்கு இத்தனை நாள் அப்பான்ற பேரில் போ போட்டுட்டு இருந்தார், எனக்கு தெரிஞ்சு அவர் தான் உன்னோட அப்பாவாக இருந்திருக்கணும், இல்லைன்னா உன்னோட அப்பான்ற பேரில் அவர் போட்டுக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்ல அன்பு வந்துட்டு ஏங்கி ஏங்கி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. அதே டைமு சரிம்மா நான் வச்சிடறேன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணதும் ஜானகி அந்த இடத்துக்கு வர்றாங்க. வந்ததுமே அன்பரசி, அன்பு நீ இங்கே தான் இருக்கியா, இதை பாரு, எங்கள் வீட்டு தெய்வம் இவ தான், என்னோட மூத்த மருமக இவ, என்னோட உசுறு அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோவை காமிக்கிறாங்க. கரெக்டாக வந்துட்டு அன்பு அந்த ஃபோட்டோவை பார்த்தா அவங்க அம்மா கஸ்தூரி தான் இருக்காங்க. அதை பார்த்ததும் பயங்கரமாக ரொம்ப ஃபீல் பண்ணி அழுக ஆரம்பிச்சிடுறாங்க. இத்தனை நாள் நாங்கள் தேடிக்கிட்டு இருக்கோம்ல, என் மூத்த மருமக இவ தான், இவளும் என் பேத்தி இல்லாமல் தான் நாங்கள் ரெண்டு பேருமே மனசொடைஞ்சு போயிருக்கோம், கூடி சீக்கிரமே இவங்க ரெண்டு பேரும் கிடைச்சிடணும், சாமிஜி சொன்ன மாதிரி எல்லாமே நல்லா தான் நடந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி அழுதுட்டு இருக்க அந்த ஃபோட்டோவை வச்சு அவங்க அப்பாவோட ஃபோட்டோ இருக்குல்ல அதையும் வந்துட்டு பார்க்குறவங்க பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழுக, பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு அன்பு கூப்பிட, என்னம்மா அப்படின்னு சொல்ல, அழாதீங்க பாட்டி, நீங்கள் அழுதா எனக்கு கஷ்டமாக இருக்குல்ல, அதான் நான் உங்களை வந்துட்டு சமாதானப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்ல, நீ என்னை வந்துட்டு பாட்டின்னு கூப்பிட்டதே எனக்கு ரொம்ப சந்தோஷம் தான், நீ அழுகாத, நீ அழுதா எனக்கும் வந்துட்டு கஷ்டமாக இருக்கும்ல, கண்ணை தொடச்சிக்கோ, எல்லாம் வந்துட்டு நல்லதே நினச்சிக்கோ, நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஜானகி அங்கேருந்து கிளம்பிடுறாங்க. அப்புறம் இந்த ஃபோட்டோவை வச்சு பார்த்து பயங்கரமாக ரெண்டு ஃபோட்டோவை ஒட்டி வச்சு ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்காங்க. அடுத்து வந்துட்டு அந்த சைடு சிவகாமியும் மங்காவையும் காமிச்சிட்டு இருக்காங்க. ஒருத்தவங்க கிஃப்ட் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. விஸ்வா அதெல்லாம் கவனிக்காம அன்புவே தேடிட்டு இருக்காங்க. அனன்யா வேற அதுக்கு சண்டை போட்டுக்கிட்டு இருக்க சிவகாமி வந்துட்டு, எம்மா நம்ம போய் முதல்ல அந்த ஜானகியும் அந்த அன்பரசி என்ன பண்றாங்க என்ன ஏதுன்னு பார்க்கணுமா, இல்லாட்டி அதை கல்யாணத்தை நிப்பாட்டிடுவாங்கம்மா ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்ல, ஏடி ஏன்டி உன் வாயிலேருந்து நல்ல வார்த்தையே வராதா, ஏன்டி நீ வேற இப்படி பேசுற அப்படின்னு சொல்ல, அம்மா உனக்கு தெரியாது அந்த கிழவி எப்பவுமே அன்பரசிக்கு தானே சப்போர்ட் பண்ணும், வாமா போய் பார்க்கல அப்படின்னாங்க. சரி வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கிளம்ப அன்பரசி இந்த ஃபோட்டோவை பார்த்து அழுதுட்டு இருக்காங்க. என்னடி ஒருவேளை அவங்க அப்பா ஃபோட்டோவை பார்த்துட்டாலோ அதை பார்த்து அழுதுகிட்டு இருக்கா அப்படின்னு சொல்ல அன்பரசி இந்த ஃபோட்டோவை பார்த்து பயங்கரமாக ஃபீல் பண்ணி அழுதுட்டு விடு விடுன்னு மண்டபத்தை விட்டு வெளியில போறாங்க. என்னடி அவன் மண்டபத்தை விட்டு வெளில போறா அப்படின்னு சொல்ல, சரி என்னமோ வெளியில போனா சரிதான், நல்லது நடந்தா நமக்கு ஓகே தான் வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பிடுறாங்க. வெளியில வந்து அன்பரசி நடந்ததெல்லாம் யோசித்து பார்க்குறாங்க. இவங்க சந்திரசேகர் வந்துட்டு அன்பரசிக்காக பேசியிருப்பாங்கல்ல அது, அப்புறமேட்டு அன்பரசி அப்பா இல்லாமல் வாழ்றது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா சார், எங்கள் அப்பாவை நான் கண்டிப்பாக தேடி கண்டுபிடிப்பேன் அப்படி இப்படின்னு சொன்னதெல்லாம் பயங்கரமாக நடந்த நிகழ்வுகள்லாம் யோசித்து பார்த்து அழுகுறாங்க. திடீர்னு வந்துட்டு உக்காந்து கத்தி அழுகுறாங்க. கண்ணை திறந்து பார்த்தா சுற்றிலும் வந்துட்டு அவங்க அம்மா, அவங்க அப்பா, ஜானகி, சிவகாமி, மங்கா, அந்த சைடு அனன்யா எல்லாருமே நின்றுட்டு இருக்காங்க. அவங்க அம்மாவை பார்த்து, ஏம்மா ஏன் இப்படி பண்ணிட்ட, அப்பா யாருன்னு சொல்லாமலே நீ இப்படி பண்ணிட்டேல, நீ கூடவே இருந்துட்டு அப்பா நீ இவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு ஏம்மா சொல்ல வேண்டியதானே, கடைசி வரைக்கும் அப்பா பேர் தெரியாமல் அசிங்கப்படணும்னே நீ நினச்சிட்டல அப்படின்னு சொல்லிட்டு இந்த சைடு ஜானகி உங்களை பார்த்து, பாட்டி நான் தான் பாட்டி உங்கள் பேத்தி, நீங்கள் தேடிட்டு இருக்க பேத்தி நான் தான், இவ்வளோ நாள் உங்கள் மேலே முழு அன்பு காட்ட முடியாமல் போயிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுக. இங்கிட்டு வந்துட்டு சந்திரசேகர் அவங்கள வந்துட்டு காட்டுறாங்க. நீங்கள் கூட கடைசி வரைக்கும் நான் தான் உன்னோட அப்பான்னு சொல்லி சொல்லவே இல்லைல்லப்பா, எத்தனை பேர் முன்னாடி நான் அசிங்கப்பட்டு நின்றுருப்பேன், எதுக்கு எனக்கு இந்த அவமானம், ம் நான் தான் உங்கள் அப்பான்னு சொல்கிறதுல உங்களுக்கு என்ன வந்துட போகுது, கடைசி வரைக்கும் எனக்கு அப்பா யாருன்னே தெரியாமல் இருக்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாரும் நினச்சிட்டீங்கல்ல, நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு வாழ்க்கையில் இந்த நிலைமைக்கு வந்திருக்கேன்னு தெரியுமா, கூடயே இருந்துட்டு அப்பா யாருன்னு தெரியாமல் நான் இருந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுக, அழாதடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஜானகி, கஸ்தூரி, சந்திரசேகர் இவங்களாம் வந்துட்டு ஆறுதல் படுத்த, பேசாதீங்க என்னை யாரும் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களே கத்தி காதெல்லாம் பொத்திட்டு அழுதுட்டு இருக்காங்க. திடீர்னு பார்த்தா சந்திரசேகர் மறைஞ்சிடுறாங்க, ஜானகி இவங்க எல்லாருமே மறைஞ்சிடுறாங்க. இந்த சைடு மங்கா, சிவகாமி, அனன்யா மட்டும் நின்றுட்டு இருக்காங்க. இவங்க வந்துட்டு அவங்கள பார்க்க அவங்க மூணு பேருமே நம்ம அன்பரசியை அப்படியே நக்கலாக சிரிக்கிறாங்க. கத்தி கத்தி அன்பரசிக்கு வந்துட்டு ரொம்ப பயமாயிடுது. அங்கேருந்து நகண்டு நகண்டு போகிறாங்க. பயங்கரமாக வந்துட்டு நக்கல் பண்ணி கத்தி கத்தி சிரிக்கிறாங்க. ஐயோ கடவுளே, என்ன இது கொடுமை, என் அப்பாவை என் கண்ணு முன்னாடி காமிச்சிட்டேன், ஆனால் நான் தான் உங்கள் மகன் சொல்ல முடியாத நிலமையில இருக்கனே அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கப்போ அந்த சைடு சந்திரசேகர் வேற அன்பரசியை வந்துட்டு இந்த பக்கம் தேடி வர்றாங்க. அன்பு வந்து இங்கே உட்காந்து அழுதுட்டு இருக்காங்க. எல்லாரும் போயிடுங்க போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அன்பு கத்த அவங்கெல்லாம் இவங்களை பார்த்து நக்கல் பண்ணி சிரிச்ச மாணிக்கே இருக்காங்க. உள்ளே வந்துட்டு விஸ்வா, என்ன இது அன்பரசி இங்கே தான் இருந்தாலே ஆனால் ஆளவே காணுமே, எங்கே போனான்னு தெரியல அப்படின்ற மாதிரி தேடிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.